எழுந்து அந்த தியானத்தில் உட்காரும் பொழுது அந்த நிலை வந்து ஒரு நிலையாக இருக்க மாட்டேங்குது. பல அதிர்வுகள் எனக்கு வருது. ஒரு மென்டல் மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங் வருது. அதை கட்டுப்படுத்தணும்னா என்ன ஒரு முறை இருக்குது?
நீங்க என்ன முறையில நீங்க தியானம் பண்றீங்க, பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, நான் எந்த முறையும் இல்லை, சுவாசத்தை ஒண்டி தான் கவனிக்கிறேன். பட் அந்த சுவாசத்தை கூட என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல.
சரி, நுரையீரல் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதுதான் வந்து சுவாசத்தை உருவாக்குது. ஆற்றை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது, நம்ம உடல் இயக்கங்கள்லாம் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம்.
ஆனா இருந்தாலும் வந்து முறையான பயிற்சிகள் செய்து வந்தா நம்ம உடம்புல இருக்கிறது சீராக வைத்துக் கொள்ளலாம். முறைப்படுத்தி தியானம் செய்து வந்தால் நீங்க வந்து உங்களை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். உங்களை நீங்க கண்ட்ரோல் பண்ணலைன்னா அப்புறம் எப்படி? உங்களை நீங்க அறிஞ்சாதான் உங்களை நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும். உங்களை முதல்ல நீங்க அறிஞ்சிக்கணும். நீங்க யார், எதுக்காக இங்க வந்திருக்கோம், இந்த உலகத்துல எதுக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், ஏன் பரபரப்பா ஓடிட்டு இருக்கோம், எப்படி நம்ம பொருளாதாரத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நம்ம குடும்ப சூழ்நிலைகள் ஏன் இந்த மாதிரி இருக்கு, வேலை செய்யற இடங்கள்ல நம்மளால வேலை செய்ய முடியல, நம்மளை சுற்றி அந்த வேலையில் பலு அதிகமா இருக்கு, உடல் வந்து நிறைய வேலை செய்யறதுக்கு தயங்குது, மனசு அலைப்பாயிறதை எப்படி நம்ம குறைச்சிக்கிறது, இந்த மனசு ஆசைப்படுறதை எப்படி குறைச்சிக்கிறது, எதிர்பார்ப்பை எப்படி குறைச்சிக்கிறது, இப்படி எவ்வளோ கேள்விகள் இருக்கு. இத்தனை கேள்விகளுக்கும் எல்லா தீர்வுகளும் உங்ககிட்ட தான் இருக்கு, அது என்னிடத்துல இல்லை. ஆனா நீங்க வந்து அந்த முறையான பயிற்சியை பண்ணிட்டு நீங்க முறையா செய்தீங்கன்னா அதுக்கான பலன்கள் இருக்கு.
அதே போல் இந்த மாமிசத்தை இந்த தியானம் பண்ணணுன்னும் போது இந்த மாமிசத்தெல்லாம் ஃபுட்லுத்தையும் நம்ம அவாய்ட் பண்ணணுமா, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைக்கலாமா?
சன்னியாசிகளுக்கு மட்டும்தாங்க அந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நம்ம கடினமா வேலை செய்யும் போது உடம்பு ஒத்துக்குச்சுன்னா சாப்பிடுங்க, ஒத்துக்கலைன்னா சாப்பிடாதீங்க. ஏன்னா ஒரு காலத்துல ஞானிகள் மட்டுமே தியானமும் தவமும் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம எல்லோருமே தியானம் செய்யணும். ஆனா நீங்க தியானத்துக்கு வந்தோன்னா சாப்பிடாம இருந்துதான் ஆகணும், தியானம் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது.
முறை இல்லைன்னாலும் அந்த நான்வெஜ் மாமிசத்தை சாப்பிடும் பொழுது அந்த உணர்வுகள் வேற மாதிரி போகுது இல்லையா?
உணர்ச்சிகள் தூண்டப்படுது. இந்த உணர்வு அதிகரிக்கணும், உணர்ச்சிகள் வந்து இருந்தாதான் உணர்வு அதிகரிக்கும். அப்போ உணர்ச்சிகளே இல்லைன்னா உணர்வும் அதிகரிக்காது. உணர்ச்சிகள் தூண்டுதுன்னு சொன்னா நீங்க வந்து அதை சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா யாரையும் வந்து நம்ம வந்து கட்டாயப்படுத்த முடியாது, நீங்க சாப்பிடுங்க சாப்பிடக்கூடாதுன்னு. நான் இங்க தியானம் தான் இங்க கத்துத்தரேன். தியானம் செய்யுங்க, முறையான தியானம் செய்யுங்க. அது உங்களுக்கே சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதுன்னா அது உங்களுக்கு சொல்லி கொடுத்துரும்.
குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருந்தாங்க ஐயா. இப்போ நான் கடவுள் இடத்துல கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக பக்தி மார்க்கத்துல போகும்போது எல்லாரும் என்னை பகைக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் வருது.
ஆன்மீகத்துக்கு போகும்போது ஒழுக்கமாக இருக்கணுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. நீங்க ஒழுக்கமா இருக்கீங்க, நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. இந்த ஒழுக்கமும் நேர்மையும் அவங்களுக்கு பிடிக்கல.
அவங்களுடைய சுயநலத்தோட நீங்க வந்து ஒத்து போகாததுனால உங்களை அவங்கள பிடிக்கல. நீங்க வந்து நடிக்க கத்துக்கணும். இந்த உலகத்துல வாழ முடியும்னா நடிக்க தான் கத்துக்கணும். உண்மையா பேசுறதெல்லாம் வந்து குறைச்சிக்கணும்.
அப்ப அதுவே நம்ம கர்மாவை அதிகரித்துக்கினே போற மாதிரி இல்லையா ஐயா?
நீங்க ஏன் அந்த செயலுக்குள்ள மாட்டுறீங்க? சுயநலத்தோட செய்யும் பொழுதுதான் அந்த கர்மா வருது. மகாபாரதத்திலையும் கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, அதுதான் அர்ஜுனனை வந்து அம்பு எதிரில் இருக்கக்கூடிய எல்லோரையும் வந்து நீ அம்பு எய்து போர்ல வந்து நீ வெற்றி காணணும்னு சொல்றாரு. அர்ஜுனன் தயங்குறான். அப்ப சொல்றாரு, இந்த பாவ பதிவுகள்லாம் இதெல்லாம் பார்க்காத, இத்தனை விதமான போர்க்களத்துல வந்து கொல்வதற்கு காரணமா இருந்த கண்ணன் கூட தான் வந்து கர்ம பலன்ல அகப்படலாம் இல்லையா? அவர் கடவுள் தானே, ஏன் அவரும் அகப்பட்டாரு? இதெல்லாம் வந்து நியதி தானே இருக்கு. நம்ம ஒரு செயலை செய்யறோம், அதுக்கான விளைவுகள் நமக்கு தானாவே வரும். வெற்றி வேணும்னா நம்ம வந்து போர்க்களத்துல சந்திச்சு தான் ஆகணும். அந்த போர்க்களத்தை சந்திக்காத நம்ம எப்படி வந்து வெற்றி காண